ஏ கொஞ்சம் மெதுவாக பேசுங்க.
அது தனி வச்சிரு. ம்.
ஹாய் ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான். அதாவது 1 2 3 4 கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம், ஓகேங்களா?
நான் எங்கேயும் போகவே இல்லை, நாளைக்கு தான் போகலான்னு யோசிச்சுக்கிறேன்.
லினன் காட்டன், அதுலேயே டிஃப்ரெண்ட் பேட்டர்ன். அது மட்டும் இல்லாமல் சாஃப்ட் சில்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டபுள் சைட் பார்டர் வித் அதுலேயே வந்து சில்வர் சரிகை, இன்னும் டிஷ்யூ கலெக்ஷன்ஸ், 250 கலெக்ஷன்ஸ், 445 கலெக்ஷன்ஸ்னு நீங்கள் நிறைய கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதனால் லைவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்குமே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்க்ரீனை டபுள் டேப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? நீங்கள் லைக்ஸ் கொடுக்க கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக மூவ் ஆகிட்டே இருக்கலாம். டக்கு டக்குன்னு லைக் பண்ணுங்க பார்க்கலாம். அண்ணா நிஜமா ஸ்டார்ட் ஆயிடுச்சா இல்லையா? இல்ல எதுவுமே வரல, அப்படியே தான் இருக்கேன்.
என்னது இது?
இந்தா
அண்ணே, ஜீரோவில் காமிக்குதுங்கண்ணே கவுண்ட்டு, ஜீரோவில் காமிக்குதுங்கண்ணே.
இங்க பாரு, இன்னும் இவ்வளோ நேரம் ஆனா ஸ்டார்ட் ஆகாம இருக்கும்.
நம்பர் இதாக இது பண்ணி வச்சிருக்கேன் பாருங்கண்ணா. ஆ, உங்கள் பாக்கியா இங்கே ஒன்று.
கேரியர் 5 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து.
இந்த லிங்க் இப்படி காமிச்சா?
ஆமாண்ணா, இது ஓப்பன் ஆகும்போது தான் உள்ளே போனேன்.